Valan media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை சந்திக்க இருக்கிறோம். குறிப்பா துறவற பணியில் 35 ஆண்டுகளை நிறைவு செய்கிற புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தின் பேராயரின் பதில் குரு பேரர் பணி தேவசகாயராஜ் அடிகளார் அவர்களோடு இன்றைய நேர்காணல். வாங்க சந்திக்கலாம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
குருத்துவ பணியில 35 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கிறீங்க. இந்த நாட்களுக்காக நாங்கள் நன்றி கூறி உங்களை வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
குருவா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆமாம், நான் சிறு வயதிலிருந்து ஒரு கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி என்ற கிராமம், அந்த டவுனுக்கு பக்கத்தில் இருக்க கணக்கன்குப்பம் என்ற கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கத்தோலிக்கர் சொல் அதிகமாக வாழ்கிறார்கள். ஆலயத்துக்கு முன்னதாகவே என்னுடைய வீடு இருக்கிறது. ஆகவே தினமும் ஜபங்கள், ஆலய மணி, இது எல்லாமே என்னை ஒருவேளை கவர்ந்திருக்கலாம். ஆனால் சிறு வயதிலிருந்தே நான் குருவாக வேண்டும் என்ற எண்ணம் தான் முதலில் இருந்தது.
ஒருவேளை நீங்க குருவா ஆகலைன்னா என்னவா ஆகியிருப்பீங்க? ஏதாவது ஐடியா இருக்குதுங்களா?
அந்த ஒரு எண்ணத்தை நான் இதுவரை யோசித்ததில்லை. நீங்க கேட்கும்போது தான் யோசிக்கிறேன். ஏன்னா சிறு வயதிலிருந்து எனக்கு தடுமாற்றமோ ஒரு நின்று யோசிக்கிற எதுவும் எனக்கு எதுவுமே இல்லை. சிறு வயதிலிருந்தே அந்த எண்ணம் இருந்தால் தொடர்ந்து அதே எண்ணத்தை நான் போயிட்டே இருந்தேன். அதில் இடையில வந்து இப்படி மாறலாமா மாறக்கூடாதா என்ற எந்த எண்ணமும் இருந்ததில்லை. ஏன்னா நான் வந்து 6ஆம் வகுப்பிலே நான் வந்து உள்விடுதியில் சேர்ந்துட்டேன். திண்டிவனம் புனித அன்னாள் உள்விடுதியில் சேர்ந்து படித்தேன். 9ஆம் வகுப்புலேருந்து நான் குருமடத்தில் இருக்கேன். அதனால வந்து இது இல்லைன்னா இன்னும் என்ன ஆகும் அந்த பதவி யோசனைக்கே எனக்கு வழி இல்லை.
துறவு வாழ்க்கையில இருக்கிற நீங்க நிச்சயம் யாராவது உங்களுக்கு ரோல் மாடலா இருந்திருக்க கூடும். அப்படி யாராவது உங்களுக்கு ரோல் மாடலா இருந்தாங்களா?
ஒருவேளை இந்த ஆலயத்துக்கு முன்னதாக என்னுடைய வீடு இருந்ததால் எப்பொழுதுமே ஒரு ஊரிலே வந்து ஒரு குருவானவர் தான் அதிகமாக படித்திருந்தார். அந்த காலத்தில் அவர் வந்து நன்மதிப்பை பெற்றவராக இருந்தார். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நான் அப்படிப்பட்ட ஆளாக மாற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருந்திருக்கலாம். அதனால் முதல் முதலாக ரோல் மாடல் அங்கிருந்த பங்கு குருக்கள் ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்கலாம். குருவான பிற்பாடு பல நபர்கள் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். என்னை உருவாக்கியதிலே எனக்கு வாய்ப்பு கொடுத்து பல பயிற்சிகள் கொடுத்ததிலே அருட்தந்தை மறைந்த பாக்கியநாதன் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். எனக்கு மென்டராக இருந்து நான் இந்த பணியில தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்கு நான் 9ஆம் வகுப்பு சேர்ந்ததிலிருந்தே அருட்தந்தை பெஞ்சமின் அவர்கள் எனக்கு வழி நடத்தியிருக்கிறார். இன்னும் பல குருக்கள் எனக்கு வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறார்கள்.
இறையியல் பணியில பல்வேறு விடுதலை பத்தி பேசுறாங்க. ஆனா ஒரு குருவாக இருந்து கொண்டு சமூக விடுதலை, சமத்துவ பணி என்று சமூக விடுதலை பற்றி அதிகமா பேசியிருக்கிறீங்க. இந்த எண்ணம் எப்படி வந்துச்சு?
முதலாவதாக குருத்துவ பணியை பற்றி நாம் புரிந்து கொள்வது நல்லது. ஏன்னா குருத்துவ பணி என்பது இதையெல்லாம் உள்ளடக்கியதான், இது வந்து பிரித்து பார்க்கின்ற ஒன்று அல்ல. எல்லாம் ஏனென்றால் குருத்துவ பணி மூன்று நிலைகளை கொண்டது, மூன்று பணிகளை உள்ளடக்கியது. அர்ச்சிக்கும் பணி, திருப்பலி நிறைவேற்றுவது, அருட்சாதனம் நிறைவேற்றுவது, இது அர்ச்சிக்கும் பணி. என் மற்றொன்று போதிக்கும் பணி. போதிக்கும் பணி வந்து ஒரு ப்ராஃபட்டிக் மினிஸ்டராக இருக்கணும்னு சொல்லுவோம். ப்ராஃபட்னா இறைவாக்கு பணி. அந்த இறைவாக்கு பணி தான் எல்லாத்தையும் எல்லாரும் சமூக மாற்றங்களை கொண்டு வர ஒரு பணியாக இருக்க வேண்டும். மூன்றாவது வழிநடத்துகின்ற பணி, ஒரு லீடராக இருந்து வழிநடத்த வேண்டும். இந்த மூன்றும் உள்ளடக்கியது தான் குருத்துவம். நாம் என்ன பண்ண வழக்கமாக மற்ற மதத்தில் போல அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கிறோம். மற்ற மதத்தில் வந்து ஒரு பூசாரி என்பவர் பூசாரி வேலை மட்டும்தான் செய்வார். ஆனால் கத்தோலிக்க குருத்துவம் என்பது இது மூணும் உள்ளடக்கியது. அந்த விதத்தில் தான் ஒரு சமூக பணியும் ஒரு குருத்துவ பணியும் ஒரு அங்கமாக இருக்கிறது. அதை பிரித்து பார்க்க தேவையில்லை. எல்லா குருக்களும் செய்ய வேண்டிய வேலை தான் இது.
கிறிஸ்தவ சமயத்துல குறிப்பா நீங்க வந்து மாநில மற்றும் தேசிய அளவில் முக்கிய பொறுப்புகள் இருந்திருக்கிறீங்க. இந்த பணிகளின் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பத்தி சொல்லுங்க.
முதலாவதாக தமிழக அளவிலே நான் மூன்றாவது குருப்பட்டம் பெற்ற மூன்றாவது ஆண்டிலேயே இளைஞர் இயக்குநராக பொறுப்பேற்றேன். மறைமாவட்ட இளைஞர் இயக்குநராக பொறுப்பேற்றேன். அது எனக்கு பரந்த ஒரு பயிற்சியை கொடுத்தது, பரந்த எண்ணத்தை கொடுத்தது. அப்பொழுதுதான் நான் அந்த பல பயிற்சிகளுக்கு சென்றதால், பல பயிற்சிகள் நடத்தியதால் எனக்கு இயல்பாக ஒரு தலைமைத்துவ பண்பு கிடைத்தது என்று நினைக்கிறேன். ஒரு ஆளுமை வளர்ச்சி கிடைத்தது என்று நினைக்கிறேன். அதற்கு முன்னதாக நான் ஒரு பயந்த சுபாவம் உள்ள, எப்பொழுதும் பின்னோக்கி பின்தங்கி இருக்கின்ற ஒரு நபராகத்தான் இருந்தேன். இந்த ஒரு அனுபவம் எனக்கு நல்ல ஒரு பல நபர்களோடு தொடர்பு, தமிழகம் முழுக்கும் உள்ள தொடர்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அதன் பிற்பாடு நான் கனடாவிலே ஒரு ஆண்டு பயிற்சி எடுத்தேன். தலைமைத்துவ பயிற்சி, டெவலப்மெண்ட் லீடர்ஷிப் என்ற பயிற்சி கனடா கோடி இன்ஸ்டிடியூட்டில் நான் பயின்றேன். அதன் பிற்பாடு நான் இங்கே தமிழக அளவிலே தமிழக ஆயர் பேரவையினுடைய SC/ST பணிகளுடைய செயலராக இருக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது தலித் கிறிஸ்தவர்களுக்கான சிறப்பு முன்னேற்ற திட்டங்களை எடுத்து செல்ல வேண்டியிருக்கிறது. என்னால் ஏற்கனவே அந்த தமிழக ஆயர் பேரவையிலே அருட்தந்தை பூபதி லூர்து சுவாமி தொடங்கி அருட்தந்தை பிலோமென்றார், அதுக்கடுத்து பாக்கியநாதன், அதுக்கடுத்து நான் அந்த பொறுப்பை எடுத்த பொழுது ஏற்கனவே அவர்கள் செய்த வேலைகளை தொடர்ந்து செய்தேன். அதாவது அவர்கள் 8 அம்ச திட்டத்தை 10 அம்ச திட்டத்தை முதல் முதல் 90ல் கொண்டு வந்தார்கள். அடுத்து பிற்பாடு அருட்தந்தை பாக்கியநாதன் இருக்கும் பொழுது திறனாய்வு செய்து ஒருங்கிணைந்த முன்னேற்ற திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கும் அத்தோடு தலித் கிறிஸ்தவர்களுக்கு SC அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்றும் என்னுடைய பணி அமைந்திருந்தது.
இத்தனை பணிகளுக்கு நடுவுல நிச்சயம் உங்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். நீங்கள் எதிர்கொண்ட சவால்களை பத்தி சொல்லுங்க.
சவால்கள் என்பது எல்லோருக்கும் ஏற்படுதான், நம்ம எனக்கு மட்டும் ஏற்படுவதல்ல. நான் இங்கே தமிழக ஆயர் பேரவையினுடைய பணிக்குழுக்கு முடித்த பிற்பாடு நான் தேசிய அளவிலே அகில இந்திய ஆயர் பேரவையினுடைய தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்டவருடைய பணிக்குழுடைய தேசிய செயலராக பணியாற்றினேன். அங்கேயும் குறிப்பாக தலித் எம்பவர்மெண்ட் பாலிசி என்று ஒன்றை 2016 கொண்டு வந்தோம். அங்கு நிறைய சவால்கள் இருந்தன. ஏனென்றால் ஒரு பாலிசி என்பது ஏன் இவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணலாம் பல பல நிலைகளில் இருந்தது. அப்பொழுது ஆயர் நீதிநாதன் தான் அதை வழிநடத்தி சென்றார். ஆகவே அவர்தான் அந்த தலைவராக இருந்தார். அவருடைய முழு முயற்சியால் இதை சந்திக்க முடிந்தது, அவருடைய சவால்களை சந்திக்க முடிந்தது. தமிழக அளவிலும் எல்லா அளவிலும் சவால்கள் என்பது ஒரு சில எல்லா இடத்திலும் நடக்கின்ற பிரச்சனைகள் தான். அதை பெருசாக நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவையெல்லாம் நம்முடைய பயணத்திலே ஒரு படியாக, ஒரு அங்கமாக எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அது பெரிதாக படவில்லை.
2010ஆம் ஆண்டு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை கோட்டை வரை நீதி வேண்டி நெடும்பயணம் வந்திருக்கிறீங்க. அந்த அனுபவம் குறித்து சொல்லுங்க.
குறிப்பாக அதை எதற்காக நடத்தினோம் என்றால், நிறைய தலித் கிறிஸ்தவர்களுக்கு அவர்களுக்கு எஸ்சி அந்தஸ்து இல்லை, எஸ்சி அந்தஸ்து இல்லாததால் பல இழப்புகள் ஏற்படுகின்றன என்பதை புரிந்து கொள்வதில்லை. ஆகவே அவர்கள் மத்தியிலே அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனை தலித் கிறிஸ்துடைய பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த கிறிஸ்தவருடைய பிரச்சனை, ஒட்டுமொத்த சமுதாயத்தின் பிரச்சனை. ஏனென்றால் சமுதாயத்தின் ஒரு பகுதியினர் அவர்களுக்கான உரிமை மறுக்கப்படுகின்ற பொழுது எல்லோருக்குமே தான் மறுக்கப்படுகிறது. அவர்களும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் கன்னியாகுமரி முதல் கோட்டை வரை, அந்த குமரி முதல் கோட்டை வரை அந்த நடைபெற மேற்கொள்ளப்பட்டது. அதிலே அப்பொழுதும் நீதிநாதன் தான் அதற்கு எங்களுடைய பணிக்குழுடைய தலைவராக இருந்தார். இறுதியாக முடிக்கின்ற பொழுது ஒரு போராட்டத்தோடு முடிக்க வேண்டியதாய், ஏனென்றால் உள்ளே வழக்கம் போல அனுமதி இல்லை. அனுமதி மீறி செல்கின்ற பொழுது பல ஆயர்கள் அதனால் கைது செய்யப்பட்டார்கள். அதன் பிற்பாடு இப்பொழுது இருக்கின்ற முதல்வர் அப்பொழுது துணை முதல்வராக இருந்தார். அவர் எங்களோடு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிற்பாடு பொதுக்கூட்டம் நடத்தி அதை முடித்தோம். அது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியது. தலித் கிறிஸ்துவ இந்த பிரச்சனை உள்ளது என்பதை தமிழகம் முழுவதும் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமைந்தது.
நீங்க சொல்லும் பொழுது நிறைய பங்குகள்ல நீங்க நிறைய பணி செஞ்சிருக்கிறீங்க. உங்க பங்கு பணித்தளங்கள் பற்றி சொல்லுங்க.
என்னுடைய பங்கு பணித்தளம் என்பது முதல் முதலாக காரைக்கால் ஒரு ஆண்டு இருந்தேன், உதவி பங்கு தந்தையாக இருந்தேன். அதன் பிற்பாடு 2 ஆண்டுகள் எறையூரிலே உதவி பங்கு தந்தையாக இருந்தேன். அதன் பிற்பாடு தான் நான் இளைஞர் இயக்குநராக மாறினேன். இது உதவி பங்கு தந்தையாக இருந்த 2 இடமே 2 அனுபவம். முதலில் ஒரு நல்ல ஒரு டவுன் பங்கு. அப்பொழுது இளைஞர்களை அங்கு உருவாக்கினேன். இளைஞர்களை உருவாக்குவது, VBS போன்று நடத்தது, கிளைப்பங்குகளை சந்திப்பது, இப்படிப்பட்ட நல்ல ஒரு முயற்சி தொடக்கமாக இருந்தது. எறையூரிலே வருகின்ற பொழுது அங்கே ஒரு 2 சமூகத்தில் இருந்ததால் கொஞ்சம் ஒரு சமூகத்தை மதிக்கப்படாத ஒரு சூழல் இருந்தது. குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்களை மதிக்கப்படாத ஒரு சூழல் இருந்தது. 2 கல்லறை, 2 தூம்பா, 2 திருப்பி. அந்த இடத்தில் குறிப்பாக இந்த கல்லறை திருவிழா பொழுது திருப்பலி இந்த தலித்துகள் இருக்கின்ற இடத்துல வைக்கப்படுவதில்லை. அப்பொழுது நான் பங்கு தந்தையிடம் கேட்டேன், திருப்பலி வைக்க வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் அதன் பிற்பாடு அதை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் அப்பொழுது இந்த ஆயர் செல்வநாதர் ஆயர் இருந்தார். அவரும் அதை முயற்சி எடுத்தார். அதன் பிற்பாடு மைக்கேல் அகஸ்டின் ஆயர் வந்தார்கள். அவர்களும் முயற்சி எடுத்து ஒரு சுமூகமான தீர்வை கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் முயற்சி எடுத்தார்கள். குறிப்பாக அங்கிருக்கின்ற உள்ளூர் குருக்களை எல்லாம் அழைத்து ஏன் இது நடக்க வேண்டும் என்பதெல்லாம் கேட்டார். ஆகவே ஒரு தொடக்கமாக இருந்தது. இறையூரில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்றால் அது ஒருவேளை எனக்கு முன்னாலும் இருந்திருப்பார்கள். அந்த அந்தோணி சகாயம் அங்கே இருந்தார். இப்படிப்பட்ட சிந்தனைகளை கொஞ்சமாக கொண்டு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதன் பிற்பாடு இளைஞர் இயக்கத்தை முடித்த பிற்பாடு நான் கொம்மேடு என்ற பங்கிலே ஒரு சிறிய கிராமம், அங்கே 3 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். அங்கேயும் இளைஞர்களை உருவாக்குவதிலே நான் முக்கிய பங்கு வகித்தேன். இளைஞர் இயக்குநராக இருந்தால் இளைஞர்களை தொடர்ந்து வழிநடத்தும், மற்ற ஆன்மீக பணியை சிறப்பாக செய்வதற்கு வாய்ப்பாக இருந்தது. அதன் பிற்பாடு 9 ஆண்டுகள் நான் வெள்ளக்குளம் என்ற பங்கிலே இருந்தேன். வெள்ளக்குளம் பங்கு என்பது மிக மிக ஏழ்மையான ஒரு பங்கு. பல கிளை பங்குகளை உள்ளடக்கியது, பல தரப்பு மக்களை உள்ளடக்கியது. அதாவது தலித் மக்களிடையே பல பிரிவுகள் இருக்கிறார்கள், அவர்கள் உள்ளடக்கி இருந்தது. அங்கெல்லாம் ஒரு சுமூகமாக ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி அழகாக பங்கை கொண்டு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆகவே இதுதான் முக்கியமாக நான் இருந்த பங்குகள்.
பல சவால்களை எதிர்கொண்டு இருக்கிறீங்க. எப்பயாவது மனசோர்வு, தளர்வு ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா?
மன சோர்வு என்பது நான் எப்பவுமே அனுபவத்தில், ஆனால் ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் நடந்தது. கடலூரிலே ஒரு மாநாடு நடந்தது. அதாவது வன்னியர் கிறிஸ்தவர்களை MBC பிரிவில் சேர்க்க சொல்லி ஒரு மாநாடு நடந்தது. அப்பொழுது நான் இளைஞராக இருந்த பொழுது எங்கள் கனல் கலைக்குழுவை நிகழ்ச்சி கொடுக்க அழைத்திருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் நிகழ்ச்சி முடித்து திட்டமிட்டிருந்த பொழுது அவர் என்ன நினைத்தார்களோ தெரியல, திடீர்னு ஒரு கும்பல் வந்து எங்களை வளைத்து அப்பொழுது அடிப்பதற்கு முயற்சி, கொலை முயற்சி செய்தார்களோ தெரியவில்லை. ஆனால் ஆயுதங்களோடு வந்து தாக்கினார்கள். அது தப்பித்து வந்தது ஒரு பெரிய விஷயம். அப்பொழுது மட்டும்தான் நான் மன சோர்வு என்று உணர்ந்தது. அப்பொழுது மட்டும்தான். ஏனென்றால் எல்லோரும் பறந்து ஓடுகின்ற நிலை இப்படி நடந்ததா என்று யோசிக்கின்ற பொழுது இப்படியெல்லாம் நடக்குமா என்ற எண்ணம் இருந்தது. அப்பொழுது மட்டும்தான் ஒருவேளை கொஞ்சம் மனசோர்வு அடைந்திருப்பதாக நான் உணர்கிறேன். வேறு எப்பொழுது நான் மனசோர்வு அடைய மாட்டேன்.
சமூக விடுதலைக்காக நீங்க செய்த பணிகள் ஏராளம். குறிப்பாக கனல் கலைக்குழு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இளைஞர் இயக்கலாக இருந்த பொழுது அருட்தந்தை பாக்கியநாதன் அவர்கள் மண்ணின் கலைகளை வைத்து விழிப்புணர்வு கூட்ட வேண்டும் என்பதற்காக மறைந்து போன மண்ணின் கலைகளை எல்லாம் கொண்டு வந்தார். எப்படிப்பட்ட கும்மி ஆட்டம், கோலாட்டம், பறையாட்டம், இப்படிப்பட்ட பல கலைகளை அவர் உயிர்ப்பித்து கொண்டு வந்தார். தமிழகம் முழுவதும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அதன் பிற்பாடு இப்பொழுது தமிழகத்தில் பல இடங்களில் எல்லாம் ஒருவேளை அவருடைய முக்கியமான ஒரு பங்களிப்பாகிறது. அப்பொழுது வீதி நாடகம் என்பது மிகப்பெரிய ஒரு புதுமையாக இருந்தது. அந்த வீதி நாடக பயிற்சி கொடுக்கப்பட்டது. அந்த பயிற்சியிலே நம்முடைய இளைஞர்கள், அதாவது பாண்டிச்சேரி மறை மாவட்ட இளைஞர்களை கொண்டு ஒரு கனல் கலை இயக்கத்தை அவங்கள மாநிலத்தால் பயிற்சி கொடுக்கப்பட்டது. அடுத்தது பாக்கியநாதனுடைய குழுவால் பயிற்சி கொடுக்கப்பட்டது. அந்த குழுவானது பல கிராமங்களுக்கு சென்று நாங்கள் திரு நாடகம், வீதி நாடகம் நடத்தி இந்த கலை வழியாக நாங்கள் விழிப்புணர்வு கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பாகிறது. அதில் இளைஞர்கள் மிக மிக அர்ப்பணத்தோடு பணிபுரிந்த இளைஞர்கள், எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அந்த சவால், நான் கடலூர் நிகழ்ச்சி சொல்கின்றோம், அப்பொழுதெல்லாம் அவர் எல்லாருமே அடிப்பட்ட இளைஞர்கள். ஆனால் இருந்தாலும் ஒரு வாரத்தில் மீண்டும் வந்து அந்த நிகழ்ச்சியை துவக்கினார்கள். ஆகவே அர்ப்பணத்தோடு இருந்த இளைஞர்கள் இருந்ததால் பிற்பாடு இவருடைய நிகழ்த்துதலை பார்த்து தமிழக அளவிலே பிற மாநிலங்களிலும் சென்று அவர்கள் நிகழ்ச்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுதும் அவர்கள் தங்கள் ஒருவர் தொடர்போடு இருக்கிறார்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர். இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். இந்தியாவில் இருக்கிற ஹைதராபாத் மறைமாவட்டத்துடைய கர்தினால் அந்தோனி பூலா அவர்களுடைய உங்களுடைய தொடர்பு என்ன சொல்ல முடியுமா?
அவர் நான் இந்திய அளவில் தேசிய செயலராக SC ST commission, SC ST BC கமிஷனுக்கு இருந்த பொழுது அவரும் ஆயராக இருந்தார். கர்னூலிலே ஆயராக இருந்தார். அவர் மிக மிக எளிமையானவர், மிக இனிமையானவர். இந்த பணிக்குழு சார்பாக நடக்கிற எல்லா கூட்டங்களுக்கும் வருவார், பாராட்டுவார். அந்த விதத்தில் எனக்கு தொடர்பு உண்டு. பிற்பாடு அவர் அவரே எதிர்பார்க்கவில்லை சொன்னார். திடீரென்று கர்தினால் என்ற அறிவிப்பு வந்தது. எனக்கும் மகிழ்ச்சி. அதனால் தான் நான் கோணாங்குப்பத்தில் இருந்த பொழுது, அங்கே நூற்றாண்டு விழா இருந்த பொழுது அவரை அழைத்தேன். அவர் எளிமையாக வந்து சென்று விட்டார். அப்படிப்பட்ட தொடர்பு தான் கர்தினால் பூலா அவர்களோடு வந்தது.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பணி செய்யறீங்க, இதனால மறை மாவட்டத்தில் ஏதாவது நெருக்கடி இல்லை ஒதுக்குதல்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குதா, இருந்துச்சா?
ஒருவேளை ஆரம்ப கட்டத்தில் இருந்திருக்கலாம். ஏனென்றால் ஆரம்ப கட்டத்தில் இது ஒரு எதிர்ப்பாக நினைத்தார்கள். தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒருவேளை ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு பணியாக இருந்திருக்கலாம் ஆரம்ப கட்டத்தில். ஆனால் போக போக எல்லா சமூகத்தும் புரிந்து, ஓகே, அவர்களுக்குரிய விருதை கொடுக்க வேண்டும், அவர்கள் கேட்பது நியாயமாக இருந்தால் கொடுக்க வேண்டும் தானே என்ற ஒரு மனநிலை வந்தது. அதன் பிற்பாடு எல்லோரும் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கிறது.
தற்போது மறை மாவட்ட பணிகள்ல உங்க நிலைப்பாடு என்ன?
தற்போது மறை மாவட்டம் வழக்கம் போல அவரவர்களுக்குரியதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் தான் என்னுடைய கருத்து. அதாவது ரெப்ரசன்டேஷன் சொல்லுவார்கள். சரியான பங்களிப்பு அவர்கள் கொடுக்கப்பட வேண்டும். எந்த சமூகத்தில் இருந்தாலும் அந்த பங்களிப்பு கொடுக்க வேண்டும். அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, அது கொடுக்க வேண்டும். குறிப்பாக இப்பொழுது நான் மறை மாவட்ட அளவிலே இந்த IAS, IPS மற்றும் மற்ற சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கெல்லாம் ஒரு புதியதாக இந்த ஆண்டு ஒரு பயிற்சி மையம் ஆரம்பிக்கின்றோம். அதன் வழியாக பலரை அரசு பணியிலே அமர்த்த வேண்டும் என்பது நோக்கமாக இருக்கிறது. ஆகவே பாலிசி என்று இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது மறைமாவட்ட பாலிசி என்றால் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது ரெண்டும் இருந்தால் பொருளாதாரம் வரும். பொருளாதார முன்னேற்றம் அடைந்தால் நம்முடைய திரு அவை வேகமாக ஆன்மீகத்தில் வளரும்.
இன்றைய சமூக சூழலில் திரு அவையின் பயணம் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைக்கு வந்து மறைந்த திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவருடைய முன்மாதிரியை கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். திரு அவை என்பது ஒரு ஹைரார்கி என்று சொல்வார்கள், படிநிலை அமைப்பு. அந்த படிநிலை அமைப்பை தாண்டி திருத்தந்தையர்கள் சொல்ல சினடாலிட்டி என்று சொல்வார். சினடாலிட்டி என்பது என்ன? கருத்தை கேட்டு கலந்தாலோசித்து இணைந்து பயணிப்பது. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு திரு அவை மாற வேண்டும். அப்படி என்றால் எல்லோரையும் உள்ளடக்க வேண்டும், எல்லா மக்களையும் மதிக்க வேண்டும். யாரு குரலெல்லாம் கேட்கப்படவில்லையோ அந்த குரல்களை உள்ளடக்கிய ஒரு திரு அவை சிலரும் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே முக்கியமானது போப் பிரான்சிஸினுடைய அந்த வழிமுறை பின்பற்றினாலே ஒரு பெரிய மாற்றத்தை திரு அவையில கொண்டு வரலாம்.
சமூக மாற்றத்திற்கு நீங்க கொடுக்கிற பரிந்துரை ஏதாவது இருக்குதுங்களா?
சமூக மாற்றம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது போகிற போக்கு எப்படி இருக்கிறது என்றால் தனிநபர் முன்னேற்றம் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், இந்த சமூக வலைதளங்கள் அதிகமாக வந்தபாடு தனி மனித முன்னேற்றத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதனால சமூக மாற்றம் என்பது அந்த சிந்தனை குறைந்து கொண்டே செல்வதாக நான் உணர்கிறேன். ஆகவே இந்த சிந்தனை தொடர்ந்து இருக்க வேண்டும். அவரவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, சமூக நீதி என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த சமூக நீதி தொடர்ந்து செல்ல இந்த தனிநபர் முன்னேற்றத்தை மட்டுமே கொள்ளாமல் அடுத்தவரை அயலானை இணைத்து செல்கின்ற ஒரு நிலையை கொண்டு வந்தால் மாற்றம் கொண்டு வர நினைக்கிறேன்.
இறுதியாக ஃபாதர், 2016ஆம் ஆண்டு அகில இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையில் தலித் பாலிசி கொண்டு வந்தீங்க. அது ஏறக்குறைய வெற்றி அடைஞ்சிருச்சா இல்ல தேக்கத்துல தான் இருக்குதா?
அதாவது அந்த பாலிசியை கொள்கை, தலித் எம்பவர்மெண்ட் பாலிசி, அந்த கொள்கை வந்ததே ஒரு வெற்றி. ஏனென்றால் என்ன கையேடு நமக்கு இருக்கிறது, யார் என்ன சொல்கிறார் என்ற கையேடு இருக்கிறது. இப்பொழுது அகில இந்திய ஆயர் பேரவையுடைய நிலைப்பாடு என்ன என்பதற்கு ஒரு தெளிவாக நமக்கு கையேடு இருக்கிறது. இதுதான் நினைக்கிறார்கள். ஆகவே அது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த தலித் எம்பவர்மெண்ட் பாலிசி என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு கொடுப்பதல்ல, திருஅவைக்கான ஒரு திட்டம். திருஅவைக்கான திட்டம் எல்லோரையும் மதித்து இணைந்து செல்ல வேண்டும் என்று அதை டெஸ்டினேஷன் சொல்வார்கள். அதை பகிரப்படாமல் இருக்கிறது. அதாவது இன்னும் பல இடங்களுக்கு சேரவில்லை. அது பகிரப்பட வேண்டும், அது பிற்பாடு அதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்படி பல திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்கள் கொஞ்சம் தேக்க நிலையில் செல்லிருப்பதாக நான் உணர்கிறேன். எந்த அளவுக்கு வேகமாக வந்ததோ அந்த அளவுக்கு பரவலாக்கம் செய்யப்பட வேண்டும். பரவலாக்கம் செய்யப்பட்ட பிற்பாடு அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இத்தனை ஆண்டுகள் பிற்பாடும் அந்த தலித் கிறிஸ்தவருடைய நிலைமை அப்படியே தான் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் மாற்றத்தை கொண்டு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
இதுவரை உங்க நேரத்தை செலவு பண்ணி எங்களுக்கு இவ்வளவு தகவல் சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பா பார்க்குற நமக்கு ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, துறவற பணியில 35 ஆண்டுகள் என்பது சாதாரண காரியம் அல்ல. இறைவன் கொடுத்ததற்காக நன்றி சொல்றோம். இந்த நேரத்துல மறை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இறை மக்கள் சார்பாகவும் கத்தோலிக்க மக்கள் சார்பாகவும் குறிப்பா நீங்கள் செய்த சமூக பணிகளுக்காக எல்லா மக்கள் சார்பாகவும் எங்களுடைய Valan Media வாழ்க்கை நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Valan Media அதற்கும் அதை வழிநடத்துகின்ற திரு ஜோசப் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.